கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்கள் இந்த ஒரு வருஷம் எது எதுல நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னு நல்லதே ஆரம்பிக்கலீங்க அப்படின்னு கேட்டால் இப்போ தானங்க வந்து குரு பெயர்ச்சியே நடந்துச்சு, கொஞ்ச நாள் ஆகும். ஒரு வித்தின் டூ த்ரீ மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்லது நடந்துடும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பாத சனி இருக்கிறதுனால குரு வந்து ஒரு வருஷம் நம்மளுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. நம்ம எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ராகு ஒன்று ராகு ஒன்றுவா இருந்தாலும் சுயஸ்தானத்தில் ராகு, ஜென்மத்தில் ராகு, குருனோட பார்வை இருக்குது. ஸோ நம்ம அவரை பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஒரு இனம் புரியாத குழப்பம் வருது அப்படின்னா கூட இது ராகு ஏற்படுத்துறா அப்படின்னு நினச்சிக்கோங்க. இனம் புரியாத பயம் வருது அப்படின்னா கூட ராகு ஏற்படுத்துறா அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு ஓவரா வந்து ஆசை வருது அப்படின்னா கூட ராகு ஏற்படுச்சி அப்படின்றது வந்து பாருங்க தன்மை வருத்த கூலி தரும். இப்படி நிறைய விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த முயற்சியை நம்ம கான்ஸ்டண்ட்டாக செய்யும் போது வெற்றி கனி அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து பறிப்போம். ஓகேங்களா? ரைட். அப்போ இதில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். அப்போ எது அதில் கவனம்? ரொம்ப சிம்பிள், நான் சொல்லிட்டேன் எல்லாமே. இது தவிர வேற ஏதாவது வழிபாடு இருக்கா? ஆப்வியஸ்லி ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்கள் இந்த ஒரு வருஷம் எது எதுல நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, நிறைய கும்பராசி அன்பர்கள் பாத சனி வந்துருச்சுங்க, எங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா காம்ப்ளிகேஷனும் ஓவர் ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீங்கள் வந்து கடந்துட்டீங்க, இன்னும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஆனால் பெருசாக எங்களுக்கு ரிலீவ் ஆனா மாதிரியே தெரியலீங்களேங்க அப்படின்னு நிறைய கும்பராசி அன்பர்கள் கேட்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். பாத சனி அப்படின் போது உண்மைதான் நாங்கள் சொல்றது, எழுபத்தஞ்சு சதவீதம் பிரச்சனை வந்து முடிஞ்சு போச்சு, இன்னும் லைட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. அதுலேயும் வந்து பாருங்க, இப்போ குரு அதிர்ஷ்ட குருவாக இருக்காரு, அவர் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறாரு. இன்னும் நல்லதே ஆரம்பிக்கலீங்க அப்படின்னு கேட்டால் இப்போ தானங்க வந்து குரு பெயர்ச்சியே நடந்துச்சு, கொஞ்ச நாள் ஆகும், ஒரு வித்தின் டூ த்ரீ மந்த்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்லது நடந்துடும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பாத சனி இருக்கிறதுனால குரு வந்து ஒரு வருஷம் நம்மளுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. நம்ம எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சனி பாத சனியை ஸ்டில் பர்சிஸ்ட் ஆகிறாரு, நம்ம கூட டிராவல் பண்றாரு. என்ன, குரு அதிர்ஷ்ட குருவா இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் விலகி இருக்கார். ஆனா அவர் நம்மளை விட்டு முழுசும் அவர் வீடை பார்த்து போல, நம்ம வீட்டிலேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படின்றத நம்ம மனசுல தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஒரு வருஷம் அதிர்ஷ்ட குரு காலகட்டத்துல நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க நிறைய நல்லது நடக்கும். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும், வீட்டில் ஹாப்பினஸ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், நிம்மதி இருக்கும், சுப செலவுகள் வரும், ஆஹ் சுப நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துவோம், சுப செய்திகள் வரும், இப்படி நிறைய விஷயம் வரும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சனி நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெத்தனமா இருப்போம். அது இருக்க வேண்டாம். அதே மாதிரி சுப செலவுகள் வருது அப்படின்னும் போது நம்ம அந்த செலவுகள் பார்த்து தான் செய்யணும். ரொம்ப வந்து அளவுக்கு அதிகமாக செஞ்சிடக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கும்பம், இப்போ உங்க பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு வந்து நல்ல வரன் வந்திருக்கு, நிறைய வரன் நல்ல வரன் வரும். குரு சூப்பரா இருக்கார்ல, நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல பையனாவே வருவான். இல்லை நீங்க உங்க பொண்ணு இருக்கு அப்படின்னா, சாரி உங்களுக்கு பையன் இருக்குன்னா எதிர்பார்த்ததை விட நல்ல பொண்ணு, நல்ல அழகான, நல்ல குணவதியான, நல்ல வேலையில இருக்க நல்ல பொண்ணு, உங்களுக்கு மருமகளா இல்லாம மகளா இருக்க ஒரு அமைப்போட கூட பொண்ணு வரும். இருந்தாலும் நம்ம வந்து நிறைய செலவு பண்ணிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா, மாப்பிள்ளை ரொம்ப படிச்சிருக்காம்பா, டாக்டர்ப்பா, நல்லா சம்பாதிக்கிறான், பொண்ணுக்கு நம்ம ஐம்பது பவுன் போடலாம்னு நினைச்சோம், கடனை உடனே வாங்கியாவது நூறு பவுன் போட்டுடலாம்ப்பா அப்படின்ற ஒரு பெரிய செலவு அப்படின்றது வேண்டாம். அகலக்கால் அப்படின்றது வைக்காதீங்க. ஏன்னா சனி பாத சனியை ஸ்டில் பர்சிஸ்ட் ஆகிறாரு. ஒரு வருஷத்துல குரு நல்லா செஞ்சுட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் சனி திருப்பி அவரோட ஆட்டத்தை லைட்டா ஸ்லோவா ஆரம்பிப்பாரு, ஆட ஆரம்பிப்பாரு. அவர் தான் ஜெயிக்க பார்ப்பாரு, நம்மள தோக்கடிக்க பார்ப்பார். ஸோ பெரிய செலவு வேண்டாம், இதில் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி யார்கிட்டயும் பெருசா பகச்சிக்க வேண்டாம். கும்பம் யாரையும் பகச்சிக்க பர்சனாலிட்டிஸ் கிடையாது. கும்பம் வந்து பாருங்க மேக்சிமம் வந்து நல்ல புத்திசாலிங்க, நல்ல ஹார்ட் ஒர்க், எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் அதை கரெக்டாக பிளான் பண்ணி அனலைஸ் பண்ணி பிளான் பண்ணி அதை அப்படியே ப்ராபகேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். ஓகேங்களா? பியாண்ட் that இப்போ வந்து பாருங்க நம்மளுக்கு கொஞ்சம் அந்த பாத சனி அப்படின்றனால இதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ராகு ஒன்று, ராகு ஒன்றுவா இருந்தாலும் சுயஸ்தானத்துல ராகு, ஜென்மத்துல ராகு, குருனோட பார்வை இருக்கு. ஸோ நம்ம அவரை பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஒரு இனம் புரியாத குழப்பம் வருது அப்படின்னா கூட இது ராகு ஏற்படுத்துறா அப்படின்னு நினச்சிக்கோங்க. இனம் புரியாத பயம் வருது அப்படின்னா கூட ராகு ஏற்படுத்துறா அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு ஓவரா வந்து ஆசை வருது அப்படின்னா கூட ராகு ஏற்படுத்துறா அப்படின்றத நினச்சி அதை ஓவர் கம் பண்ணிக்கோங்க, பெருசாக கவலைப்பட வேண்டாம். கேது ஏழுல இதுல நம்மளுக்கு கொஞ்சம் கவனம் வேணும். எப்படி அப்படின்னா கணவன் மனைவி கிட்ட வந்து பாருங்க ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. ஆல்ரெடி எங்க ரெண்டு பேருக்குள்ள பெருசா அந்யோன்யம் இல்லைங்க, கரெக்டு தாங்க. அந்த இடைவெளி அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா கேது ஏழு அப்படின்போது கேது வந்து பாருங்க ஒரு ஆன்மீகம் சார்ந்த கிரகம், ஒரு சன்னியாசி கிரகம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சிற்றின்பம் எனக்கு வேண்டாம், பேரின்பம் வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கிரகம். அதாவது ஒரு பற்றற்ற வாழ்க்கை கொடுக்கக்கூடிய கிரகம். தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல் அப்படின்றது கேத்துனோட ஒரு டெண்டன்சி, ஒரு கேரக்டர் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்ப நீங்க வந்து இதுக்கு முன்னாடி நல்ல பாசமா கூட இருந்திருக்கலாம், இல்லை ஆல்ரெடி பிரச்சனையா கூட இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் அந்த இடைவெளி அப்படின்றது, கேப் அப்படின்றது அதிகமாக பார்க்கும். அதே மாதிரி ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகளை உங்களுக்குள்ள ஒரு இடைவெளி புதுசாக கிரியேட் ஆகும். இது எப்படிங்க ஓவர்டேக் பண்றது அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. நம்மளா முடிவு பண்ணிக்கணும். கோச்சார பிரகாரம் கேது ஏழாம் பாவத்துல இருக்கான். அவன் நம்ம ஹஸ் இப்போ நீங்கள் வந்து கும்பராசி ஜென்னா இருக்கீங்க, நம்மளுக்கும் நம்ம ஒய்ஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளியை ஏற்படுத்துவோம். அப்போ நம்ம டெய்லி நம்ம ஒய்ஃப் கிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசணும். என்னம்மா நல்லது கெட்டது எல்லாமே, எதுவுமே பேசுறதுக்கு இல்லையா, என்னம்மா சாப்பிடு அப்படின்னு சும்மாவாவது பேசுங்க. பேசுனா நிறைய விஷயங்கள் வந்து பாருங்க பிரச்சனையே முடிச்சிடும். பேச்சளவுலேயே நம்ம முடிச்சிடலாம். பேசலை அப்படின்னா மனஸ்தாபம், இடைவெளின்றது அதிகமாகும். ஓகேங்களா? சிம்பிள். ஆல்ரெடி வந்து பாருங்க நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு அஞ்சு வருஷமா பிரச்சனை தான் ஓடின்னு இருக்கு கணவன் மனைவிக்குள்ள. இப்ப இது இன்னும் கொஞ்சம் எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஆயிடும். அப்ப நம்ம எரியிற விளக்குல ஏத்தி விடுற வேலையும் வேண்டாம், எண்ணெய் ஊத்துற வேலையும் வேண்டாம். அது ஆசிட்டிஸ் அப்படியே எரிஞ்சா எரியுது, இல்லைன்னா அதை அமுத்தியாவது விடணும். அதுக்கு ரொம்ப சிம்பிள், பேசுங்க, நல்ல தெளிவா பேசுங்க. என் மனசுல இப்படி நினைக்கிறம்மா, நீ என்னம்மா நினைக்கிற, ஒரு மரியாதை கொடுங்க நம்மளோட பார்ட்னர்ஸ்க்கு. நம்மளோட ஒய்ஃப், நீங்க கும்பராசி ஜென்னா இருக்குன்னா நீங்க ஆல்ரெடி மரியாதை கொடுக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான், சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான். ஸோ மரியாதை எல்லாமே கொடுப்பீங்க. இன்னும் கொஞ்சம் தூக்கலாக கொடுங்க. நீங்கள் கும்பராசி லேடியாக இருக்கீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட மனசு விட்டு பேசுங்க. எங்கெங்க நாங்கள் பேசினா அவர் மனசை மூஞ்ச திருப்பின்னு போறாரு, நான் பேசிட்டே இருக்கேன், அந்த மனுஷன் ஃபோனை நோண்டிக்கினே என்கிட்ட கேட்குறாரு, என்ன பண்ண முடியும்? கேட்குறாரோ கேட்கலையோ நீங்கள் பாட்டுன்னு பேசுங்க. பத்து நாள் ஃபோனை நோண்டுவார், கேட்க மாட்டார். பதினஞ்சு நாள் நோண்டுவார், கேட்க மாட்டார். பதினாறாவது நாள் கண்டிப்பாக கேட்பார். எறும்பூர கல்லும் தேயும், ஞாபகம் வச்சுக்கோங்க. முயற்சி அப்படின்றது வந்து பாருங்க தன்மை வருத்த கூலி தரும். இப்படி நிறைய விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த முயற்சியை நம்ம கான்ஸ்டண்ட்டாக செய்யும் போது வெற்றிக்கனி அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து பறிப்போம். ஓகேங்களா? ரைட். அப்போ இதில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். அப்போ எது அதில் கவனம்? ரொம்ப சிம்பிள், நான் சொல்லிட்டேன் எல்லாமே. இது தவிர வேற ஏதாவது வழிபாடு இருக்கா? ஆப்வியஸ்லி நான் வந்து பாருங்க எந்த ஒரு பதிவும் வழிபாடு இல்லாமல் போடவே மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, எது தோத்து போனாலும் தோத்து போகுங்க, வழிபாடு எப்பயுமே தோத்ததா சரித்திரமே கிடையாது. அடப்பாங்க நீங்க வேற, நாங்க கும்பிடாத கடவுளே இல்லை, எண்ணெயை தடவின சிவன் கோயில உருண்டு உருண்டு பிறல்ற ஒண்ணு கூட ஒட்ட மாட்டேந்தேங்க அப்படின்னா, நீங்க உருண்டு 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 பிறண்டி பிறன்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒட்டுங்க, உங்களோட வம்சத்துக்கே ஒட்டும். கவலைப்படாதீங்க. இப்போ நம்மளோட வழிபாடு நம்மளுக்கு பெருசா நேரம் சரியில்லை, அப்போ நம்மளுக்கு பயன் அளிக்கல அப்படின்னா கூட நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு பயன் அளிக்காத மாதிரி. யாருக்கு தெரியும் நம்ம பெருசா வழிபாடு செய்யல அப்படின்னா நம்மளோட நேரம் நம்மளோட தலையே போற மாதிரி இருந்திருக்கும். வழிபாடுனால சின்ன சராய்ப்பு இருக்கலாம், இல்லை தலப்பா போயிருக்கலாம். இதுதான். இது நம்ம வழிபாடு பண்ணாம இருந்திருந்தா என்ன நம்மளோட கான்சிக்வன்சஸ் நம்மளுக்கு தெரியாது.
மனுஷ புத்தி இல்லைங்களா, நம்ம எப்பயுமே சந்தேகம் தான் படுவோம், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம நம்பவே மாட்டோம். ஆனா நிறைய பேருக்கு வந்து பாருங்க, நாங்க கும்பிட்டுட்டே இருக்கோங்க, எங்களுக்கு எதுவுமே பிரச்சனை ஓஞ்சா மாதிரியே தெரியல. கும்பிடாம இருந்து பாருங்க, அந்த மாதிரி நூறு மடங்கு பிரச்சனை வரும். கும்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு மடங்கு பிரச்சனை தான் வரும். புரியுதுங்களா? அதுக்கும் மேல நீங்க கும்பிட்டுட்டே இருக்கிறது உங்களோட வழிபாடு அப்படின்றது பின்னாடி நம்மளுக்கு பேங்க்ல இருக்க சேவிங்ஸ் மாதிரி கண்டிப்பா வந்து பாருங்க பலன் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க வம்சத்துக்கே பலன் கொடுக்கும் அப்படின்றத மறக்காதீங்க. சரிங்களா? சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எதுக்கு சொல்றது அப்படின்னா, நீங்க எல்லாம் வழிபாடை விட்டுறக்கூடாது. நிறைய கும்பராசி அன்பர்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுங்க, அட போங்க, நாங்கள் கும்பிடாத சாமியை எவ்வளவோ பார்த்துட்டோங்க, முடியல எங்களால் அப்படின்றீங்க. சுவாமி கும்பிட்றதை விட்டுறாதீங்க. சரி, உங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கவங்க முடியும் அப்படின்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் இருக்குங்க. அந்த ஆலயத்துக்கு போயிட்டு சிவபிரான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவபிரான வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு போங்க. அர்ச்சனை வாங்கிட்டு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லை இவ்வளோ நெய் எடுத்துட்டு போயிட்டு அந்த நெய் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இல்லை அந்த நெய் வந்து கர்ப்பகிரகத்துல இருக்க விளக்குல ஊத்த சொல்லிட்டு அந்த ஜோதியில வந்து பாத்தீங்கன்னா ஈசனை ஆத்மார்த்தமா பாருங்க. பெருசா எனக்கு அது கூட இது கூட அது வேணும் இது வேணும் எதுவும் வேண்டாம். ஆத்மார்த்தமா சந்தோஷமா பார்த்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். எங்களால கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போக முடியலைங்க அப்படின்னா வீட்டு பக்கத்துல இருக்க ஈசன் கோயிலுக்கு வாரம் ஒரு நாள், எந்த நாள்னாலும் போங்க. முடியும் அப்படின்னா சனிக்கிழமை போங்க, ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இருந்தாலும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சிவ வழிபாடு மேன்மையை தரும். கும்பம் மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்க கொடுத்துருக்கோம். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நீங்க சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்க சுய ஜாதகத்தை நாங்க உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கோம். அப்ப என்னம்மா பண்றது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பேசிக்கலாம். நன்றி.